அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் ரோஸ் ஒரே டைம் பூத்துருக்குது பாருங்கள். 3 ரோஸ் வந்து ஒரே டைம் மொக்கு வச்சு பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு ஒன்று தான் வந்து நல்லா மலர்ந்துருந்துச்சு. வெயில் வர வர நெக்ஸ்ட்டு ரெண்டுமே நல்லா மலர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பட் ரோஸும் light pink rose button rose இருக்குல்லையா, அதுவும் ஒன்று வந்து பூத்துருந்துச்சு. சரி, அப்போ நம்ம உருளியில் வந்து சாமந்தி மட்டும் போட்டிருக்கோம். இதையும் சேர்த்து நம்ம வந்து போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் அழகாக இருக்கும்னு சொல்லி தான் நான் வந்து பறித்தேன். ரோஸ் வந்து நான் பறிக்கல, விட்டுட்டேன். மூணுமே பார்த்திங்கன்னா இந்த மழையில் வந்து நல்லா துளிர் விட்டுது. புதுசு புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக இலைகள் துளிர் விட்டுது. அப்படியே மொக்கு வச்சுட்டு அழகாக பூத்துருச்சு. காலையில் நம்ம வேலைகளை முடிச்சுட்டு இதுக்கு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிட்டு இந்த பூக்களை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் உருளிலையும் வந்து நான் பூ வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சமையல் வந்து பண்ணிவிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்பணும். இன்றைக்கி எஞ்சிலேருந்து பாப்பா ஒரே அழுகை. என்னென்னா ஸ்கூலில் வந்து தடுப்பூசி போடுறாங்க. 5th வந்துட்டால் 10 ஏஜுக்குள்ளே தடுப்பூசி போடுவாங்களே அது. ஆனால் பாப்பாவுக்கு 9 தான் நடக்குது. மேலே பிறந்ததுனால அவங்களுக்கு இப்போ ஜான்வரிக்குள்ளே வரவங்களுக்கு 10 ஸ்டார்ட் ஆகிருக்கும். அடுத்து ஜான்வரி டு இந்த அதுக்கப்புறம் வந்து மேலே பிறந்தவங்களுக்கு 9 தான் நடக்கும். ஆனால் ஸ்கூல் கணக்குக்கு வந்து அவங்க 10ன்னு சொல்லி தான் எடுத்துப்பாங்க. சரி, நெக்ஸ்ட் இயர் போட்டுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் ஸ்கூலில் வந்து போடுறப்ப கொஞ்சம் வந்து ஒரு வேலை நமக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து ஃபீவர் எதனா லீவ் போட்டுக்கலாம், சாட்டர்டே வருது சரி லீவ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க ஸ்லிப்பு கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிட் கேட்டு நமக்கு வந்து ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பாங்க. அதை நேற்றுல இருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்ஜெக்ஷன் வேண்டாம் அப்படின்னு போட வேணாம்னு சொல்லி ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லி ஒரே அடம் அழுக. இப்போ சாம்பார் தான் வந்து வச்சிட்டு இருந்தேன். வாழைக்காய் அதுக்கு பொரிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு கேரட் இருந்துச்சு, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 டைம் தான் நான் வச்சுருவேன் ஒரு 1 வீக்கில் சாம்பார். ஏன்னா சாம்பார் வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய காயெல்லாம் போட்டு வைப்பேன். இன்றைக்கி முள்ளங்கி மட்டும் வந்து போட்டு வச்சுருக்கேன். முள்ளங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதை போட்டு மட்டும் வச்சுருக்கேன். அடுத்து பீன்ஸ் கேரட் தான் நம்ம வந்து தாளிச்சு விடணும். இதான் லஞ்ச் ரெசிபி இன்றைக்கி பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போது தடுப்பூசிக்கு தான் காலையில் எனக்கு வந்து ஒரே குழப்பம். ஏன்னா ஸ்கூலில் பசங்களோட பசங்களாக போட்டுருவாங்க, ஒரு வேலை முடிஞ்சது. அதுவும் இல்லாமல் வந்து ஜிஹெச்லேருந்து வந்து போடுவாங்க. ஜிஹெச்சோட ஊசியே நல்லா தான் இருக்குமே. வேக்சின் ஃபுல்லாக நான் ஜிஹெச்சில் தான் போடுவேன். பசங்க டெலிவரி எல்லாமே ப்ரைவேட்டில் இருந்தாலும் நான் ஜிஹெச்லையுமே வேக்சின் வந்து போடுவேன்.
நல்லா போடுவாங்க, ரொம்பலாம் ஒன்றும் வலிக்காது. ஆனாலும் வந்து கேட்கல பாப்பா. நான் வந்து கரெக்டாக தடுப்பூசிலாம் போட்டே வருவேன். போட்டுட்டு அந்த அட்டையிலையும் வந்து அவங்க இந்தந்த ஊசி போட்டாச்சுன்னு சொல்லி ஃபில் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். பிரகன்யாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு ஆனால் அந்த 10 வயசில் போடுற ஊசி போடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போடலாம்னு சொல்லி இந்த 1 இயர் எப்போ வேணால் நம்ம வந்து அந்த ஏஜ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அந்த 6 மந்த்துக்கு அப்புறம் கூட வந்து போடலாம்.
அப்புறம் தடுப்பூசி எல்லாம் போட்டு தானே ஆகணும். போடுறதுனால தானே அப்புறம் அதை வந்து இதாக வச்சிருக்காங்க. சொல்லுமா, ஏமா பயப்படுற? ஆமா சொல்லு. சரி, இப்படி எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு செகண்ட் தான் சரியாயிடும்டா. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன் கூட படிக்கிறவங்க எல்லாம் போட்டுக்கிறாங்க தானே. சரி இப்ப வேண்டாம், அதுக்கப்புறம் மே லீவ்ல போடலாமா? ஆ, நான் கூட இருக்கணுமா? நான் கிட்ட இருக்கணுமா? சரி. ஆனா நம்ம பாப்பாக்கு இதுல போட்டோம்ல, பாப்பா 5 வயசுல போட்டோம்ல, அப்பெல்லாம் அழவே இல்லை. இது சஷ்மிக்கும் பிரார்த்தனாக்கும் ஒன்னா தானே போட்டோம், அழவே இல்லை அப்பெல்லாம். எல்லாரும் கிளாப் பண்ணாங்கல்ல பிராத்து?
அதை வந்து சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சுங்க. ரொம்ப அழுகு காலையில், ரொம்ப பயப்படுது ஊசிக்கு. நம்ம பக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் தைரியம் இருக்கும் போல இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பழக்கக்கூடாது பசங்களை. பெரிய பாப்பாவை ரொம்ப ஃபஸ்ட்டு பேபின்னு சொல்லிட்டு பொத்தி பொத்தி நான் வச்சுருப்பேன். ஆனால் அதுவே பரவாயில்ல. எனக்கு அதுதான் எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. நான் பாப்பாக்கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன், சின்ன பாப்பாட்டையும். 2.5 ஏஜ்லேயே நான் வந்து ப்ரீகேஜி போட்டுட்டேன். ஏன்னா சின்ன பாப்பா வந்து எனக்கு வயிற்றுல இருந்ததுனால இது கொஞ்சம் என்னை விட்டு விலகியே போகவே இல்லை. தூங்குறதுக்கு எதுக்குமே அவங்க அத்தை ஆச்சி எல்லாரோடையும் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியோட தான் இருந்தோம். எல்லாரும் இருந்தாலுமே யாருக்கிட்டையுமே வந்து இருக்கிறதில்ல, என்னையே தான் தேடும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம பழகணும். இன்னொரு பேபி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் தூரமாக இருந்து தானே ஆகணுன்றதுனால நான் ப்ரீகேஜி போட்டிருந்தேன் பாருங்கள். அப்போ ஃப்ளட்டு வந்து வந்துச்சு ரொம்ப 15th 2015 அப்போ ஒரு தடுப்பூசி ஏதோ போட்டாங்க. நான் வந்து எது நர்ஸ் வந்து போடணும் ஸ்கூல் மூலியமானா சரின்னு நான் சொல்லிடுவேன், போடுங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் அவங்க கேட்கலாம் இல்லை, போட்டாங்க. அப்போ ரொம்ப குட்டி புள்ள இல்லையா, ரொம்ப பாப்பா வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாகவே இருக்கும். பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா. ஆனால் என்ன எல்லாத்துக்கும் அதனால் நான் பயந்து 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 அதனால தான் நான் வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து 2 பாயிண்ட் சம்திங் அதில் தான் பாப்பா வந்து பிறந்துச்சு. அதனால் நான் பயந்து பயந்து வச்சுருப்பேன். ஆனால் ரொம்பலாம் அழுகலை பாருங்கள். அப்புறம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா ப்ரீகேஜிங்கிறதுனால நம்ம போய் ஹாஃப் டேனா அழைச்சிட்டு வந்துடலாம். ரொம்பலாம் அழுகலை, இடம் பிடிக்கல. எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதேமாரி ஃபஸ்ட்டு டைம் வந்து டான்ஸுக்கும் எல்கேஜியில் வந்து எல்கேஜி வேறு ஸ்கூல், பெரிய ஸ்கூலில் சேர்த்தாச்சு. ப்ரீகேஜி பக்கத்துலேயே இருந்த ஸ்கூல். இப்போ ஃபஸ்ட்டு டேவே வந்து அது மாதிரி தான் அழுகலை. அதே மாதிரி வந்து டான்ஸுக்கும் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சீஃப் கெஸ்ட் வந்து ரமணன் சார் வந்திருந்தார். சீஃப் கெஸ்ட்டு பேசுகிறது இருட்டாக ஆயிடுச்சு. 3 o'clock போய் விட்டோம், 6 o'clock 6:30 ஆயிடுச்சு. இப்போ போனால் மேமும் பார்க்க விட மாட்டுறாங்க. பிஸ்கெட்டில் நாங்கள் ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம், நீங்கள் வரவே வராதீங்க, முகத்தை காட்டாதீங்கன்ட்டாங்க. அழுவும் எப்படி தான் ஆடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆடினாங்க. அப்படியே வந்து மேக்கப்லாம் போட்டு விட்டு ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ எனக்கு வந்து எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுதான் நம்ம வந்து இப்படி நம்மளே பயந்துட்டு நம்ம ரொம்ப ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடாது பசங்களை. அவங்க அந்தந்த சூழ்நிலையை வந்து அவங்க வந்து அப்படியே கேப்சர் பண்ணிக்கணும். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மாறிக்கணும். அந்த மனப்பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வரணும். எனக்கு அது ஒரு பெரிய பாப்பாட்ட இன்னுமே இருக்குது. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்படி பயப்படு பயப்படு நினச்சிட்டு இருப்பான், ஆனால் பயப்படாது. அதே மாதிரி 2.5 வயசில் ஒரு அந்த ஃப்ளட்டுக்காக எந்த டிசீஸும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கணும் அந்த ஒரு வேக்சின் போட்டாங்களா. அப்புறம் 5 வயசில் ஸ்கூல்லே தான் போட்டாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஸ்கூல்லே தான் போட்டாங்க. அந்த 5 இயர்க்குள்ள வேக்சினும் ஸ்கூல்லே தான் போட்டாங்க. அப்படியெல்லாம் அக்கா வந்து போட்டுட்டு இருந்துச்சு. உனக்கு மட்டும் என்னம்மா இது வரைக்கும் போடலை தான் ஸ்கூலில், ஆனாலும் சின்ன வயசில் போட்டது குழந்தையில போட்டதெல்லாம் வந்து நம்ம வெளியில தான் போட்டோம். ஜிஹெச்சில் இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா நர்ஸ் இந்த மாதிரி போடுவாங்க. போட்டோம். உனக்கு மட்டும் என்னம்மான்னு எவ்வளவோ சொல்லி சமாதானப்படுத்தினா ஒரே அழுக. சரி மே மந்தில் தான் அதுக்கு வந்து பர்த்டே வரும். அப்போ தான் 10 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரி அப்போ நம்ம போட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரொம்ப அழுக அழுக நம்ம போடக்கூடாது பயந்துரும்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு பேபிக்கு நம்ம ரொம்ப பயப்படுவோம், நெக்ஸ்ட் பேபிக்கு ரொம்ப பயப்பட மாட்டோம். ஆனால் கஷ்டமாக இருக்கும் தான், அவங்க போடுறப்ப நம்ம கஷ்டமாக இருக்கும் தான். குழந்தையில பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணை நான் மூடிப்பேன், அப்படியே திரும்பிப்பேன். அவங்க வந்து அந்த லெஃப்ட் ஹேண்டால் அந்த குழந்தைங்க அந்த கால் பகுதியில் அப்படி பிடிச்சிப்பாங்க, பிடிச்சி அந்த ஸ்கின்னை ப்ரெஸ் பண்ணிப்பாங்க, குத்துவாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டுக்கு பார்த்ததில்ல, ரெண்டாவது பாப்பா பிரார்த்தனாவுக்கு நான் பார்த்தேன். இப்போ கொஞ்சம் தைரியமாயிடுவோம்ல பார்த்தேன். அதுவும் 3 ஊசி ஃபஸ்ட்டு 45 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா 3 ஊசி போட்டாங்க. 3 ஊசி போட்டதும் துடிச்சு பிள்ளைங்க இப்படி தேம்பி அப்படியே கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து அப்புறம் அழுவாங்க. அப்படியே நமக்கு மனசெல்லாம் அவ்வளோ ஒரு வலியாக இருக்கும். அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஹை ஃபீவரு, வீங்கிக்கும் கால். இப்போ என்னென்னவோ ஆயின்மெண்ட்டெல்லாம், ஆனால் அந்த பெயினுக்கும் அந்த வீக்கத்துக்குலாம் இப்போ இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நம்மளாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஐஸ் க்யூப் மட்டும் வைக்க சொல்லுவாங்க, ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வைப்பேன். அந்த வலியில் அதுங்க கத்துறதை விட அந்த ஐஸ் க்யூப் வைக்கிறப்ப தான் ரொம்பவே கத்துங்க, ரொம்பவே கத்துங்க. அதுங்க கூட சேர்ந்து நம்மளும் அவஸ்தைப்படணும். நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கன்சீவாக இருக்கும்போது இந்த வேக்சின் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போயே இருந்தே நம்ம வந்து வேக்சின் வந்து என்னென்ன போடணுமோ கரெக்டாக வந்து போட்டுக்கணும், கரெக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பேபி பிறந்ததுக்கப்புறம் உடனே வந்து அவங்களுக்கு கையில் ஒரு அம்மோசி போடுவாங்க ஃபஸ்ட்டு, அதுதான். அதுக்கப்புறம் தான் வேக்சினே போடுவாங்க. இப்போலாம் பிறந்த அன்னைக்கே வேக்சினும் போடுறாங்க. அப்போ எப்படின்னா கொஞ்சம் ஒரு 10 டேஸ் அதுக்கப்புறம் கூட போடுவாங்க. 45 டேஸில் போடுவாங்க. பிறந்ததுமே ஒன்று வந்து போட்டுருவாங்க.
இந்த மாதிரி வந்து அந்த ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அதில் நோட் பண்ணி நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வருவோம். இப்படி ஒன்று ஒன்றா வந்து குழந்தையா இருக்கிறதுல இருந்தே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வளர்த்து வரோம். அதை நம்ம வந்து பின்னாடி திரும்பி பார்த்தா எப்படிடா நம்ம கடந்து வந்தோம்னு தோணும். அவ்வளோ கஷ்டம். நம்ம அவங்களுக்கு ஒரு ஃபீவர் ஒரு முடியலன்னா நமக்கு வீட்டு வேலை எதுவுமே நமக்கு செய்யவே தோணவே தோணாது. அது கூடவே நம்மளும் இருப்போம். எப்படா சரியாகும்னு இருக்கும். அப்போ தான் நமக்கு பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும். இப்படி கஷ்டப்பட்டு தான் நம்ம பிள்ளைங்களை வந்து வளர்த்து கொண்டு வரோம். எப்படி சொல்கிறது, நமக்கு ஒன்றுங்கிறத விட குழந்தைங்களுக்கு ஒன்றுனா நம்மளால் தாங்கவே முடியாது, துடிச்சு போயிடுவோம். குழந்தையா இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேரேஜுக்கு முன்னாடிலாம் அம்மா எழுப்ப எழுப்ப தூங்குவோம். இனி எந்திரி எந்திரினாலும் அவங்க எழுப்புறது நம்ம காதுலே விழாதுன்னு சொல்லப்போனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் காதுலே விழும். எவ்வளோ நேரம் எழுப்புறேன் காதில் விழலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டு வாங்கிட்டு நம்ம எந்திரிப்போம். ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆழ்ந்த தூக்கமாக இருந்தாலும் சின்ன ஒரு கீச்சுன்னு ஒரு குரல் கேட்டால் நம்ம முழிச்சிருவோம் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். கொஞ்சமாக அவங்க சினுங்கினா கூட நமக்கு முழிப்பு வந்துடும். அதுதான் வந்து தாய்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக முழிக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு சுத்தமாக தூக்கம் இருக்காது. எனக்கெல்லாம் தலைவலி எடுத்துரும். தூக்கம் இல்லாதனால தலைவலி எடுத்துரும். குழந்தைங்கள வந்து நம்ம வலியை தாங்கி நம்ம வந்து பெற்றெடுக்கிறத விட அதை வளர்க்குறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வளர்த்து கொண்டு வரணும். அந்த மாதிரி வந்து வேக்சின் வந்து எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். நான் வந்தது சாப்பிட்டுட்டு படிக்க உட்காந்துட்டாங்க. இன்றைக்கி நம்மளோட வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.